அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பாஜக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய john pandian கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அது என்ன என்பதை பற்றி இந்த செய்தியில் விரிவாக பார்க்கலாம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என தமிழ்நாடு முழுவதுமே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தையும் மேற்கொண்டுட்டு வராரு. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில அவர் பேசும் பொழுது மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்க வேண்டும் என்று கோரிக்கையும் வச்சிருக்காரு. தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில இருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் john pandian இது குறித்து எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு. அவர் கூறும்போது பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திண்டுக்கல் ஆத்தூர் தேர்தல் பிரச்சாரத்துல மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்க வேண்டும் என்று கோரிக்கையும் வச்சிருக்காரு. தேர்தல் நேரத்துல இது போன்ற விஷயத்தை அவர் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. மக்கள் நலன் சார்ந்த விஷயத்துல பேசினால் நன்றாக இருக்கும். அதை விட்டுவிட்டு மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் வைப்பது பற்றி பேசியிருக்காரு. இரு சமூகத்தில் உள்ள நல்ல உறவுகள் முறியடிக்கும் செயல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் பேசுவது ஆரோக்கியமற்றது. மதுரை விமான நிலையத்திற்கு நிலம் தந்தது சின்ன உடைப்பு பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள் தேவேந்திர குல வேளாளர் ஆவார்கள். அப்பகுதியில் வாழுகின்ற அவர்கள் நீண்ட நெடுநாள் கோரிக்கை மதுரை விமான நிலையத்திற்கு தியாகி இமானுவேல் சேகரனார் பெயரை சூட்ட வேண்டும் என்பதுதான். எனது தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் கடந்த 2018ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதியன்று மதுரை அவனியாபுரம் பேருந்து நிலையம் மந்தை திடல்ல சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருக்கு. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இன்று வரையிலும் போராடிட்டு வராங்க. எனவே தேர்தல் நேரத்துல மக்கள் மத்தியில் இது போன்ற பிரச்சாரங்களை மேற்கொள்வது தங்களின் அரசியல் பயணத்திற்கு ஆபத்தானது. கடந்த காலங்களில் அம்மையார் ஆட்சியில் இருக்கும்போது மதுரை விமான நிலையம் பற்றி யாருமே பேசியது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களின் அரசியல் பயணம் தொலைநோக்கு பார்வையுடன் இருக்க வேண்டுமே தவிர குறுகிய நோக்கத்தில் இருப்பது ஆபத்தானது. ஒருவரின் சொந்த நிலத்தை அரசின் பயன்பாட்டிற்கு வழங்கும் பொழுது அவரின் விருப்பப்படி பெயர் வைக்கலாம். ஆனால் ஒரு கிராமத்தில் ஒரே சமூகமாக இருந்தால் அந்த சமூக மக்கள் விரும்பும் பெயரை சூட்டுவதுதான் இன்று முறை நடைமுறையில் இருந்து வருகிறது. ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடி வரும் தீண்டாமை ஒழிப்புக்காக முனைப்போடு பாடுபடுபவரும் சுதந்திர போராட்ட வீரருமான தியாகி இமானுவேல் சேகரனின் பெயரை மதுரை விமான நிலையத்திற்கும் சூட்டுவதே பொருத்தமானது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுபோன்று பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்னு john pandian கூறியிருக்காரு. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய john pandian காரசாரமாக பேசியிருப்பது தமிழக அரசியலில் புதிய பரபரப்பையும் கிளப்பியிருக்கிறது.